இது தீபிகா அருணுடன் கதையோசை நீங்கள் கேட்கவிருப்பது மத்துரு தயிர் எழுதியவர் ஜெயமோகன் பேராசிரியரை அழைத்து வர குமார் கிளம்பிய போது என்னையும் அழைத்தார் வாங்க சும்மா ஒரு நாடாக போயிட்டு வந்துடுவோம் இங்கே இருந்து என்ன செய்ய போறிய நான் அருணா வரதா சொல்லியிருக்கா வரப்ப இங்கே இருக்கலாமேன்னு என இழுத்தேன் ஆமாம் நீங்கள் இருந்து ஆரத்து எடுக்கணும்லா சும்மா வாங்க என்று அவரை காரின் கதவை திறந்து வைத்தார் நான் ஏறிக்கொண்டதும் பெண்டாட்டி மேலே பக்தி வேணும் அதுக்காக கூடி போயிடப்படாது என்றார் காரை கிளப்பியபடி எதுக்கு சொல்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கு வாரப்ப பேராசிரியர் ஒரு மாதிரி நல்ல மூடில் இருப்பார் அப்போ பேசுத பேச்சு ரொம்ப நல்லா இருக்கும் நீங்கள் அதை கேட்கணும் என்றார் குமார் அந்த அம்மா கூடவே வருமே ஆலை லூயான்னுட்டு குமார் இல்லை வரல அவங்கள ஸ்டீஃபன் சார் வண்டியில் வர சொல்லியாச்சு இந்த வண்டி அவங்களுக்கு தலை சுற்றுதுன்னு அவங்களே சொன்னாங்க சரி அம்பாசிடரில் வாங்க அது தலை சுற்றாதுலான்னு நானும் சொன்னேன் நீங்கள் பதமாட்டு பேச்சை கம்பராமாயணம் பக்கம் கொண்டு வந்துருங்க ஏசு பைபிள்னு ஒரு வார்த்தை வாயில் வந்துடப்படாது ஓட வழி மாறி ஒழுகிரும் குமார் நிதானமாக வண்டியை ஓட்டினார் இப்போ மூணு மணிதான் ஆகுது நிகழ்ச்சி யாருக்குல்ல ேன் இப்பவுமே லேட்டுனாக்கும் எனக்கு கணக்கு இப்போ பேராசிரியர் காலக்கணக்கு எல்லாம் அந்தால் போயாச்சு காலையாக சாயங்காலமாக ஒன்றும் நெனைப்பில்லை அதுக்கு ஏற்ற மாதிரி வல்லவனும் கேரி வந்து இருந்து பேச ஆரம்பிப்பான் எளவு யார் என்ன பேசினாலும் சின்ன பிள்ள மாதிரி உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பார் நாம் போய் குளிக்க வச்சு ஜிப்பா வேட்டி போட வச்சு கூட்டிகிட்டு வரணும் நான் சிரித்து குளிப்பாட்டணுமா என்றேன் போகிறப்போக்க பார்த்தா அதுவும் தேவைப்படும்னாக்கும் நினைக்கேன் வண்டி புன்னைவனம் முக்கு திரும்பும்போது சஜின் கிட்ட ஒரு காரியம் சொல்லியிருந்தேன் லே உனக்கு காரியங்கள் பார்த்து நடத்துதை துப்புண்டா இல்லையான்னு இதை வச்சு தான் பார்ப்பேன்னு சொன்னேன் என்றார் குமார் நான் அவருக்கு இன்றைக்கி காலேஜ் உண்டுல என்றேன் உண்டு நேற்று ராத்திரி தான் இந்த காரியம் ஞாபகம் வந்தது இது நாம் சமாளிக்கக்கூடிய காரியம் இல்லை லே கிளம்பி கிளம்பிவாளேன்னு சொன்னேன் காலமுறை எட்டரைக்கே வந்து நிற்கான் சரின்னு அக்கா வீடு வர ஒரு சோலியா அனுப்பிட்டு இப்பம் ஹாலில் பிடிச்சு நிறுத்தி இருக்கேன் தமிழ் வாத்தியாராட்டு இருந்தாலும் நல்ல பயதான் பாப்பம் நினைத்தது போலவேதான் திண்ணையில் பேராசிரியர் வேட்டி மட்டும் கட்டி பள்ளியின் அடிப்பக்கம் போன்ற வெளிரி சுருங்கிய சின்ன உடலுடன் உட்கார்ந்து கெக் கெக் என்று சிரித்து கொண்டிருந்தார் எதிரே ஒருவன் சட்டை போடாத மயிரடர்ந்த கரிய உடலுடன் மரத்தூணை தழுவிக்கொண்டு உட்கார்ந்து உரத்த குரலில் பேசினான் ங்க இன்னா கிடக்கு லே இது நீ கோலிலேன்னு நான் சொல்லுதேன் பெய என்னாக்க தெங்கில கேரி இருக்கான் அண்ணா அண்ணான்னு ஒரு நிலைவழி லே பாம்பு தெங்கு மேலே நல்லா கேறும் பாத்துக்கோன்னே கரையுதான் எங்களை பார்த்ததும் நிறுத்தி கொண்டான் பேராசிரியர் குமார் என்னட விசேஷங்க பிள்ளைகள் எல்லாம் சௌமா இருக்கா என்றார் இவன் சொல்லுகதை கேட்டியா பாம்பு அக்கா நீ எடுக்குமான்னு தெரியல என்றார் குமார் என்னிடம் மெல்ல சுத்தமாக ஞாபகம் இல்லை பார்த்துக்கிடுங்க என்ற பின் கிளம்பலையா என்றார் பேராசிரியர் பதற்றமடைந்து ஐயோ மருந்து போட்டேன் கேட்டியாடே இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தெரியல கோயிலுக்கு போறத மறக்குத காலம் வந்தாச்சு பார்த்துக்கோ குமார் கொஞ்சம் எரிச்சலுடன் இன்னைக்கே ஞாயிற்றுக்கிழமை இல்லை என்றார் இல்லையா என்றார் பேராசிரியர் சந்தேகமாக ஆமா அவர் யோசித்து பலவீனமாக ஞானராஜுக்க அவளுக்கு கல்யாணமாக்கும் இல்லையா அது சித்திரையில இப்ப மாசியாக்கும் என்று குமார் அமர்ந்து கொண்டார் நான் அருகே இருந்த திண்ணையில் அமர்ந்தேன் பேராசிரியர் என்னை பார்த்து பிரியமாக புன்னகை செய்ததும் அவர் என்னை வேறு யாரோவாக எண்ணுகிறார் என்று தோன்றியது அவர் பாஸ்டர் எப்போ வந்திய என்று கேட்டதும் நான் புன்னகை புரிந்தேன் குமார் இன்னைக்கே குமரிமன்றம் நிகழ்ச்சியாக்கும் நீங்க வாரிய என்றார் பேராசிரியர் வியந்து முகம் மலர சிரித்து அதாக்கும் சங்கதி இல்லையா டெய்ஸி போறப்ப சொல்லிட்டு போனா அவ என்ன சொல்லிட்டு போனான்னு மறந்துட்டம்டே குமாரே என்று என்னை பார்த்தார் இதே ஜெயமோகன் கதைகள் எழுதுகாரல்லா பேராசிரியர் சட்டென்று என் கைகளை பற்றி கொண்டு ஐயோ நேத்தாக்கும் நான் மாடன் மோட்சம் படித்தது அதாக்கும் கதை கிளாசிக்கு குமாரே நீ படிச்சிருக்கியா குமார் படிச்சிருக்கேன் நீங்கள் குளிக்கல்லேலா குளிச்சுட்டு கிளம்பத்தான் நேரம் சரியா இருக்கும் என்றார் அவரது பேத்தி வந்து எட்டி பார்த்து புன்னகை செய்தார் வெண்ணி போடுதியா என குமார் கேட்டார் என்றாள் அவள் என்றாள்வள் இப்போ கிளம்பணும் அவள் உள்ளே சென்றதும் அந்த ஆள் பின்ன யாக்கோ ரசம் அது பாம்பில்லை கேட்டீகளா என்று ஆரம்பித்தார் பின்ன என்றார் பேராசிரியர் பேராவலுடன் லே போல போ பா என்று குமார் அவனை அதட்டி கிளம்பச் செய்தார் அவன் முகத்தால் கிளம்புகிறேன் என்று சைகை காட்டி எழுந்து சென்றான் எங்க யாக்கும்ட குமார் நிகழ்ச்சி என்றார் பேராசிரியர் ஆசிசி பள்ளிக்கூடத்தில் நம்ம ஜில்லாவில் உள்ள எல்லா ரைட்டர்ஸும் உண்டு எல்லாரையும் பச்சைமால் கௌரவிக்கிறார் பேராசிரியர் சிரித்துக்கொண்டு அதுக்கு நான் என்னத்துக்கிடே என்றார் நான் நீங்க ஒரு ரைட்டருக்கு ஓனர்ல என்றேன் பேராசிரியர் வெடித்து சிரித்து புரைக்கேறி தடுமாறினார் கேட்டு குமாரு ரைட்டரை வளர்த்தது கஷ்டமாக்கும் பார்த்துக்கோ என்று மீண்டும் சிரித்தார் நான் அவரை அப்போதே கம்பராமாயண மனநிலைக்குள் இட்டு செல்ல முடிவு செய்து ஏற்கனவே யோசித்து வைத்திருந்த பாடலை எடுத்தேன் நேற்று கம்பராமாயணத்தில் ஒரு பாட்டு படித்தப்ப உங்களை நினச்சிக்கிட்டேன் என்றேன் பேராசிரியர் முகம் நெகிழ்ந்தது கம்பனை படித்தேளா நேத்தா அது ஒரு சுப முகூர்த்தம் பாருங்க அப்படியே சட்டுன்னு நம்ம கை அங்கே போயிடாது போக வைக்கிறது அவனாக்கும் இப்போ நாம் கம்ப ராமாயணம் பேச ஆரம்பிச்சாச்சில்லா இந்த இங்கின அவன் வந்து நிற்கான் என்னால் அவன் நிற்கதை ஃபீல் பண்ண முடியுது அவன் சாகா பெருங்கவியில்லா மானுடம் கண்ட மகா கவியில்லா என்று பரவசம் கொண்டு புருவங்கள் மேலே வளைய என்ன பாட்டு என்றார் நான் அந்த பாடலை சொன்னேன் மத்துரு தயிர் என வந்து சென்று இடை தத்துரும் உயிரோடு புலன்கள் தள்ளுறும் பத்து நின் பிரிவினில் பிறந்த வேதனை எத்தனை உள அவை எண்ணும் ஈட்டவோ பாட்ட இப்படி சொல்லப்படாது பாடணும் இதை ஆபேரியில் மொள்ளமாக பாருங்க அவர் பாடலை உருக்கமாக பாடினார் முகத்தில் தளர்ந்த தசைகள் உணர்ச்சிகளால் கொடித்துணிகள் காற்றில் ஆடுவது போல நெளிந்தன என்னான்னு சொல்லி போட்டான் பார்த்தேளா நின் பிரிவினர் பிறந்த வேதனை பிரிவுக்கு இணையான வேதனை உண்டா ஏன்னா மனுஷன் தனியால் இல்லை கேட்டியாளா ஒவ்வொரு மனுஷனும் அவன் இன்னொருத்தர் கூட ஒட்டிக்கிட்டு இருக்கான் கையும் காலும் விரலும் உடம்புல ஒட்டிக்கிட்டு இருக்கிறது மாதிரி மனுஷன் மானுடத்தோடு இருக்கான் பிரிவுங்கிறது அந்த பெரிய கடல்ல இருந்து ஒரு துளி தனிச்சு போகிறதாக்கும் சாவும் பிரிவும் ஒன்று எல்லா பிரிவும் சின்ன சின்ன சாவாக்குமே பேராசிரியர் குரலில் முதுமையின் நடுக்கம் மறைந்து உணர்ச்சியின் வேறு வகை நடுக்கம் குடியேறுவதை கவனித்தேன் குரல் ஓங்கி ஒலித்தது கொஞ்சம் கிரீச்சிடக்கூடிய மென் குரல் வேதனை எத்தனை உள அவை எண்ணும் ஈட்டவோங்கிறாம் பாருங்க மானுடனுக்கு வேதனைனா ஒன்னு ரெண்டு இல்லை முடிவே கிடையாது மாட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒன்று ஒன்று அவை எண்ணும் ஈட்டவோ அவற்றையெல்லாம் எண்ணி பார்க்க முடியுமா வேண்டியவங்கள பிரிஞ்சிட்டான்னு சொன்னா அம்பிட்டு வேதனையும் ஒருத்தனுக்கே வந்துடும் கர்த்தரே மனுஷனை இத்தனை வேதனையை வச்சு நீர் சுத்தப்படுத்தி உம் காலடிக்கு கொண்டு செல்றீரே எல்லா துக்கமும் உமது கருணைதானே இயேசுவே நான் கவனமாக பேச்சை நகர்த்தினேன் புலன்கள் தள்ளுறும் பத்துன்னு எதை சொல்கிறான்னு புரியுது அந்த அளவுக்கு பிரிவோட துக்கம் இருந்தால் ஐம்புலன்களும் சரிஞ்சிரும் ஆனால் மத்துரு தயிர் என வந்து சென்று இடை தத்துரும் உயிரோடுன்னு ஏன் சொல்கிறான் மத்தால் கடையிற மாதிரி உயிர் அலக்கழிதுங்கிறான் சரி அதை வந்து சென்றுன்னு ஏன் சொல்கிறான் இடை தத்துரும் உயிர்னா மத்தில் கடையிறப்ப வந்தும் போயும் நடுவில் கிடந்து தத்தளிக்கிற உயிர் அதான் புரியலை மத்தால் கடையிறப்ப எது அப்படி வந்தும் போயும் இருக்குது கம்பன் மகாகவி மகா சின்ன பிள்ளைங்க மாதிரி சும்மா செரிபிரல் ஆட்டெல்லாம் யோசிக்க மாட்டாங்க கண்ணால் கண்டதைத்தான் சொல்லுவாங்க சரி அவன் எங்கே சொல்கிறான் அவன் ஒரு கிருக்கம்லா அவன் நாக்கில் இருக்கிற சரஸ்வதியெலாம் சொல்லுகா பேராசிரியர் சொன்னார் எழுந்து நின்று தயிர் கடைவது போல கையால் நடித்தார் மத்தால கலையத்தில் தயிர் கடையிற காட்சியை நாம் கற்பனையில் பார்க்கணும் கலையந்தான் உடல் உயிருங்கிறது அதுக்குள்ளே இருக்கிற தயிர் மத்து அந்த துன்பம் துன்பம் உயிரை போட்டு கடையுது கடையிற தயிர் எப்படி இருக்கும் பார்த்துருக்கீங்களா ஒரு பக்கமாகட்டு சுற்றி சுழன்று மேலே மேலேறி இந்தா இப்போ தழும்பி வெளியே பாஞ்சிரும்னு வரும் உடனே மற்ற அந்த பக்கம் ஆட்டு சுற்றும் அந்த பக்கமாகட்டும் அது வெளியே சாடிரும்னு போய் உடனே இந்த பக்கம் மாட்டு சுற்றும் ஒரு செகண்டு நிம்மதி கிடையாது நொறைச்சி பதஞ்சு மனுஷனோட பெருந்துக்கமும் அதே மாதிரி தான் அந்த அலக்கழிப்பு இருக்கே அதாக்கும் கொடுமை இதுவா அதுவா இப்படியா அப்படியான்னு வாழவும் விடாமல் சாகவும் விடாமல் அதை சொல்லுதான் கம்பன் இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசாக கேட்க மாசா மாசம் ஒரு சின்ன தொகைய சந்தாவா செலுத்தி கதை யோசையில் தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு இது தீபிகா அருணுடன் கதை யோசை